أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يطع الله ورسوله فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தையும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்தார். யா ரசூலுல்லாஹ், கியாமத்து நாள் எப்பொழுது வரும் என்று கேட்டார். நபிகளார் கேட்டார்கள், கியாமத்து நாளிற்காக வேண்டி நீ என்ன தயார் செய்து வைத்திருக்கிறாய் என்று கேட்டார்கள். அந்த மனிதர் சொன்னார், நபியே நாயகமே, தொழுவது கொண்டோ, நோன்பு நோற்பது கொண்டோ, தர்மம் செய்வது கொண்டோ பெரிதாக நான் எதையும் சேமிக்கவில்லை என்றாலும் அல்லாஹுவையும் அல்லாஹுடைய ரசூலாகிய தங்களையும் நான் நேசிக்கிறேன் என்பதாக அந்த மனிதர் சொன்னபோது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீ யாரை நேசிக்கிறாயோ அவர்களோடு நாளை மறுமை நாளில் இருப்பாய் என்பதாக சொன்னார்கள். நாம் ரொம்ப யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம், நபிகளார் சொன்ன வார்த்தை அப்படிப்பட்டது. நீங்கள் யாரை நேசிக்கிறீர்களோ அவர்களோடு நாளை மறுமை நாளில் இருப்பீர்கள். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், இந்த வார்த்தை இருக்கிறது, நபி சொன்ன வார்த்தை, இது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, நான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நேசிக்கிறேன், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் நேசிக்கிறேன். அவர்கள் அளவிற்கு நான் பெரிதாக நல் அமல்கள் செய்யலை அப்படின்னு சொன்னாலும் என்னுடைய நேசம் உண்மையானது. அதனால் நாளை மறுமை நாளில் அவர்களோடு நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி நான் நம்பிக்கை கொள்கிறேன் என்பதாக அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அன்பானவர்களே, இந்த செய்தி நமக்கு சொல்லக்கூடிய செய்தி ஒன்றுதான். நபியை நாம் உண்மையாக நேசித்தால் நபியோடு நாளை மறுமை நாளில் இருப்போம். சஹாபாக்களை நாம் உண்மையாக நேசித்தால் அந்த உத்தம சஹாபாக்களோடு நாளை மறுமை நாளில் இருப்போம். இதற்கு முரண்பட்டு நபியின் மீது நான் நேசம் வைத்தேன், நபி தோழர்களை நேசிக்கிறேன் என்று வெறும் வார்த்தையாக சொல்லிவிட்டு வாழ்க்கையில் அதை கடைபிடிக்கலை அப்படின்னு சொன்னா, அந்த நேசம் உண்மையாக இல்லை அப்படின்னு சொன்னா அவர்களோடு நாம் இருக்க இயலாது அப்படிங்கிற விஷயத்தை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேசத்தை நாம் பெற வேண்டும், அவர்களையும் நாம் உண்மையாக நேசிக்க வேண்டும். நபியினுடைய நேசத்தை நாம் எப்பொழுது பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொன்னா, நபி சொன்ன அழகான வழியில் நாம் நடப்பதின் மூலமாக நபியினுடைய நேசத்தை இன்ஷா அல்லாஹ் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். வல்ல ரஹ்மான் அந்த நசீபையும் பாக்கியத்தையும் நம் அனைவர்களுக்கும் தருவானாக. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில குணாதிசயங்களை நம்மவர்களுக்கு சொல்லி, சில மனிதர்களை நமக்கு அடையாளம் காட்டி, இவர்களெல்லாம் என்னை சார்ந்தவர்கள் அல்ல, நம்மை சார்ந்தவர்கள் அல்ல என்று தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். நாம் நபியை உண்மையாக நேசிக்கக்கூடிய மக்களில் ஒருவராக நாம் இருக்க வேண்டுமே தவிர, நபிகளார் அடையாளம் காட்டினார்களே இவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் அல்ல என்று சொல்லி அவர்களில் ஒருவராக நாம் ஒருபொழுதும் ஆகிவிடக் கூடாது. அன்பானவர்களே, அந்த ஒரு சிலர்கள் யார் என்பதை நாம் தெரிந்து கொண்டால் எச்சரிக்கையோடு நம்முடைய வாழ்க்கையை நாம் கடந்து செல்லலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், வியாபாரத்தில் மோசடி செய்யக்கூடியவர்கள் நம்மை சார்ந்தவர் அல்ல. வியாபாரத்தில் மோசடி செய்யக்கூடியவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு மனிதரை கடந்து செல்கிறார்கள். அந்த மனிதர் பாலில் தண்ணியை ஊற்றி கொண்டு இருக்கிறார்.
தண்ணியை ஊற்றி வியாபாரம் செய்கிறார். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த மனிதனிடத்தில் கேட்டார்கள், நாளை மறுமை நாளில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த பாலையும் தண்ணீரையும் பிரித்தெடுக்க வேண்டும் என்று உன்னிடத்தில் சொல்லிவிட்டால் உன்னுடைய நிலை என்ன, நீ அந்த நேரத்தில் என்ன செய்வ அப்படின்னு சொல்லி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேள்வி கேட்டார்கள் அப்படிங்கிற செய்தியை நாம் பார்க்கிறோம். நல்லோர் பெருமக்கள் வியாபாரத்தின் விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையோடு நடந்தார்கள். எந்த ரூபத்திலும் ஹராமான விஷயங்கள் கலந்துவிடக்கூடாது, வியாபாரத்தில் மோசடி அப்படிங்கிற நிலை உருவாகிவிடக்கூடாது என்கிற ஒரு எச்சரிக்கை. இதுதான் நல்லோர்கள் பெருமக்களுடைய வாழ்க்கை முறையாக இருந்தது. அன்பானவர்களே, சின்ன சின்ன விஷயங்களில் கூட நபிக்கு முரண்பட்ட வாழ்க்கையை எத்தனையோ நபர்கள் வாழ்கிறார்கள் என்பதை நாம் இன்றும் பார்க்க முடியும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மீசையை யார் குறைக்கவில்லையோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. மீசையை யார் குறைத்து கொள்ளவில்லையோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. ஒரு நெருப்பை வணங்கக்கூடிய ஒரு மனிதர் நபியிடத்திலே வருகிறார். என்ன தோற்றத்தில் வர்றார் அப்படின்னு சொன்னா, மீசையை அதிகமாக வைத்திருக்கிறார், தாடியை ரொம்ப குறைவாக வைத்திருக்கிறார். நபிகளார் கேட்டார்கள், ஏன் இப்படி நீங்க வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. நெருப்பை வணங்கக்கூடிய அந்த மஜூசி சொன்னார், இது எங்களுடைய மார்க்கத்தின் நடைமுறை, அதனால நான் இப்படி வச்சிருக்கிறேன் அப்படின்னாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தாடியை வளர்ப்பதும் மீசையை கத்தரிப்பதும் குறைத்துக் கொள்வதும் இருக்கிறதே, இது எங்களுடைய மார்க்கத்தின் அழகான நடைமுறை என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதுவெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். ஆனால் அதை செய்யவில்லை என்று சொன்னால் எவ்வளவு பெரிய நஷ்டவாளியாக மனிதன் ஆகிவிடுகிறான். நபி சொன்ன சொல், இவர் நம்மை சார்ந்தவர் அல்ல அப்படிங்கிற வார்த்தை. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்வாங்க, நபியோடு சஹாபாக்கள் இருக்கக்கூடிய ஒரு சபை, ஒரு பெரியவர் அந்த இடத்திற்கு வர்றாரு. நபி தோழர்கள் நபியை சுற்றி இருக்கிறார்கள். வந்தவர் அங்கே நிற்கிறார். சஹாபாக்கள் அவருக்கு இடம் கொடுப்பதற்கு கொஞ்சம் தாமதமாகிறது. உடனே முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பெரியவர்களுக்கு கண்ணியம் கொடுக்காமல் சிறியவர்கள் மீது கருணை காட்டாமல் யார் இருக்கிறார்களோ அவர்கள் நம்மை சார்ந்தவர் அல்ல என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பானவர்களே, நபி சொல்ல வார்த்தைகள் எல்லாம் நபிகளார் தன்னுடைய வாழ்க்கையில் கடைபிடித்த விஷயங்கள். வெறும் வார்த்தை அல்ல, நபியினுடைய வாழ்க்கையும் அப்படித்தான் இருந்தது. நபித்தோழர்களோடு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, வயதில் மூத்தவரான அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு, பெரும் பெரும் சஹாபாக்கள் இருக்கக்கூடிய ஒரு சபைக்கு ஒரு குடிபானம் ஒன்று கொண்டு வரப்பட்டு நபியிடத்தில் ஒப்படைக்கப்படுகிறது. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க? அந்த பாத்திரத்தை அபூ உபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்ககிட்ட கொடுத்தாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, அவர்கள் அந்த சபையில் வயதில் மூத்தவராக இருந்தார். அபூ உபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபியிடத்தில் சொன்னார்கள், யார சொல்லலாம், நீங்கள் தான் இந்த குடிபானத்தை பெற்றுக்கொள்வது, நீங்கள் தான் முதல் முதலாக குடிப்பது, அதுதான் ரொம்ப சிறந்தது, நீங்கள் குடிங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இல்லை இல்லை, நீங்கள் முதல்ல குடிங்க. நிச்சயமாக பரக்கத் என்பது பெரியவர்களிடமிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு நிஅமத் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது அவர்களிடமிருந்து தான் நமக்கு கிடைக்கும் என்கிற செய்தியை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள், யார் பெரியவர்களுக்கு கண்ணியம் செய்யவில்லையோ, சிறியவர்கள் மீது அன்பு காட்டவில்லையோ அவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் அல்ல என்று சொன்னார்கள். அன்பானவர்களே, நபியை நாம் நேசிக்கிறோம் அப்படின்னு சொன்னா நபியினுடைய அந்த வாழ்வு முறை எது என்று நாம் தெளிவாக புரிந்து அதன் பிரகாரம் நடப்பதற்கு நாம் என்ன செய்யணும்? ஆசைப்படணும். மூன்று நபர்களை அடையாளம் காட்டி அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இவர்களுடைய துஆக்களை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டார், இவர்கள் நம்மை சார்ந்தவர்களும் அல்ல. அந்த மூன்று நபர்களில் நாம் ஒருவராக ஆகிவிடக்கூடாது, அல்லாஹ் பாதுகாக்கணும். அதில் முதலாவது நபர் ஹராமான உணவை உண்ணக்கூடிய மனிதர், ஹராமான உணவையே உண்ணக்கூடிய மனிதர். இரண்டாவது மனிதர் அதிகமாக புறம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நபர். மூன்றாவது, ஒரு முஸ்லிமுடைய உள்ளத்தில் பிற முஸ்லிமை பற்றி குரோதம் பொறாமை கொண்டிருக்கக்கூடிய மனிதர். இந்த மூணு பேருடைய துஆக்களை அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டான், இவர்கள் நம்மை சார்ந்தவர்களும் இல்லை என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
அன்பானவர்களே, பெரியவர்களை மதிக்காதவனும் சிறியவர்கள் மீது அன்பு காட்டாதவனும் நம்மை சார்ந்தவன் அல்ல என்று சொல்லக்கூடிய ஏராளமான ஹதீசுகளுக்கு மத்தியிலே இப்படியும் ஒரு நபிமொழி உண்டு. நன்மையை ஏவி தீமையை யார் தடுக்கவில்லையோ அவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் அல்ல என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. சஹாபாக்களுக்கு ஒரு செய்தியை சொல்வாங்க. ஒரு ஊர் அல்லாஹ்வுடைய கோபத்தால் அது தண்டிக்கப்பட்டது. ஊர் மக்களை அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு தஆலா அழித்தான். அந்த ஊர்ல அந்த மக்கள் இறைவனுடைய கோபத்தை அவர்கள் ஏற்படுத்தினார்கள். இறைவனுக்கு கோபம் வரக்கூடிய செயல்பாடுகளை அந்த மக்கள் செய்தார்கள். அதே ஊரில் 18,000 மக்கள் இருந்தார்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு சொன்னா, நபிமார்கள் செய்யக்கூடிய அமல்களை போல செய்யக்கூடியவர்கள். நபிமார்கள் செய்யக்கூடிய அமல்களை போல தன்னுடைய செயல்பாடுகளை அமைத்து கொண்ட நல்ல மனிதர்கள். ஒன்று இரண்டு அல்ல, 18,000 மக்கள். இப்படி சொன்ன உடனே சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்லலாம், அவ்வளவு நல்ல சீதேவிகள் இருக்கக்கூடிய அந்த ஊரை அல்லாஹ் அழிக்கின்ற போது இவர்களை விட்டிருக்கலாமே, இவர்களையும் சேர்த்து ஏன் அல்லாஹு தாலா அழித்தான்? அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஏன் தெரியுமா? அந்த மக்கள் அழிச்சாட்டியம் செய்கின்ற போது அல்லாவிற்காக வேண்டி அவர்கள் மீது இவர்கள் கோபம் கொள்ளவில்லை. கோபப்படணுமா இல்லையா? தன்னுடைய தந்தையை தாயை ஒரு மனிதன் பேசுகிறான், அல்லது தாய்க்கு முரண்பட்ட ஒரு வார்த்தை வெளிப்படுத்தி விடுகிறான், ஒரு காரியத்தை செய்கிறான் அப்படின்னு சொன்னா கோபம் வருது. தன்னை பற்றி ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் கோபம் வருகிறது. தன்னை படைத்த ஆளும் ரப்புல் ஆலமீன் அல்லாவிற்கு முரண்பட்ட ஒரு வாழ்க்கையை ஒரு கூட்டம் வாழுகின்ற போது அவர்கள் மீது கோபம் வர வேண்டும். ஆனால் இவர்கள் கோபம் கொள்ளவில்லை. நன்மையை ஏவுவது இவர்கள் மீது கடமை, அந்த கடமையை அவர்கள் செய்யவில்லை. தீமையை தடுப்பது இவர்கள் மீது கடமை, அந்த காரியத்தை அவர்கள் செய்யவில்லை. அதனால் அவர்கள் அந்த மக்களோடு சேர்ந்து அழிக்கப்பட்டார்கள் என்றார்கள் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பானவர்களே, நபியை நாம் நேசிக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். சஹாபாக்களும் நேசித்தார்கள். ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு சொன்னா, அந்த நபியினுடைய நேசம் அது உண்மையாக இருந்தது. நபியினுடைய சொல் எப்படியோ செயல்பாடுகள், நபியினுடைய செயல்பாடுகள் அப்படியே இருந்தது. சஹாபாக்களுடைய செயல்பாடுகளும் அப்படியே இருந்தது. அந்த அளவிற்கு நபியை சஹாபாக்கள் நேசித்தார்கள். ஒரு சஹாபி வர்றாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய உயிரை விட நான் உங்களை நேசிக்கிறேன்.
என்னுடைய மனைவி மக்களை விட உங்களை அதிகமாக நான் நேசிக்கிறேன். நான் வீட்டில் இருக்கின்ற போது உங்களுடைய ஞாபகம் வந்துவிட்டால் நான் ஓடோடி வந்து உங்களை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறேன். யார சொல்லலாம், உங்களுக்கும் ஒரு நாள் மரணம் வரும், எனக்கும் ஒரு நாள் மரணம் வரும். அந்த மரணத்திற்கு பின்பு நீங்கள் சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பீர்கள், நாங்கள் கீழ்நிலையில் இருப்போம். அப்படி என்றால் நாங்கள் இந்த உலகத்தில் உங்களுடைய ஞாபகம் வந்த உடனே வந்து ஓடோடி வந்து சந்திக்கிறோமே, இந்த பாக்கியம் நாளை மறுமை நாளில் எங்களுக்கு கிடைக்காமல் போய்விடுமோ அப்படிங்கிற கவலை எனக்கு ஏற்பட்டது. அப்புறம் கேட்கலாம் அப்படிங்கிற பொறுமை கூட எனக்கு இல்லாமல் நான் ஓடோடி வந்துவிட்டேன் அப்படின்னு சொல்லி நபி இடத்துல சொன்னபோது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி அருளப்பட்டது. وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ. எவர்கள் அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் கீழ்ப்படிந்து நடக்கிறார்களோ, அவர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறார்களோ, அவர்கள் சொன்ன வழியின் பிரகாரம் நடந்து செல்கிறார்களோ, அவர்கள் அல்லாஹினுடைய அருள் பெற்ற நபிமார்கள், உண்மையாளர்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்களோடு நாளை மறுமை நாளில் இருப்பார்கள். இவர்கள்தான் சிறந்த தோழர்கள், அழகான தோழர்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த வசனத்தில் சொல்லி முடிப்பார். வஹசுன உலாஇக ரஃபீகா என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்வார். இந்த வசனம் இறங்கியதற்கு இன்னொரு செய்தியையும் தஃசீர்களிலே பதிவு செய்வார்கள். ஒரு சஹாபி, திடகாத்திரமான ஒரு சஹாபி, மெலிந்த நிலையில நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சஹாபியை பார்க்குறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி உடல்நிலை விசாரிக்கிறாங்க. அந்த சஹாபி சொன்னாங்க, யாரை சொல்லலாம், காலையிலும் மாலையிலும் உங்களோடு நாங்கள் இருக்கிறோம், உங்களை பார்ப்பது கொண்டும் உங்களுக்கு அருகில் அமர்வது கொண்டும் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நாளை மறுமை நாளில் நபிமார்களோடு உயர்ந்த அந்தஸ்தில் நீங்கள் இருப்பீர்கள். ஆனால் நான் உங்களை நெருங்க முடியாத நிலை நாளை மறுமையில் எனக்கு ஏற்பட்டு விடுமோ அப்படின்னு சொல்லி என்னை கவலை தொற்றி கொண்டது. அதனால் அந்த கவலையிலேயே இருந்து என்னுடைய உடல் மெலிந்து விட்டது என்பதாக அந்த சஹாபி சொன்னாங்க. அன்பானவர்களே, அல்லாஹ் ரபில் ஆலமீன் இந்த சஹாபாக்களுக்காக வேண்டி இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கி தந்தார். நாமும் நபியை நேசிக்கிறோம். அந்த நேசம் எப்படி இருக்கணும்? சத்தியமானதாக இருக்கணும். பேசினா உண்மையை பேசணும்.
பிற முஸ்லிம்களுடைய விஷயத்தில் ரொம்ப அக்கறை காட்ட வேண்டும். அவர்கள் மரணமடைந்தாலும் அவர்கள் தொடர்பாக நல்லதை பேச வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்ற போது, பிற முஸ்லிம்கள் ஹயாத்தாக இருக்கின்ற போது அவர்களுடைய விஷயங்களையும் நாம் என்ன செய்யணும்? நல்லதைத்தான் பேசணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பொறாமை என்பது எப்படி நெருப்பு விறகை எரித்து விடுகிறதோ அதுபோல, நெருப்புல விறக வச்சா என்ன செய்யும்? அப்படியே எரித்து சாம்பலாக ஆக்கிவிடும். நெருப்பு விறகை எரித்து விடுவது போல பொறாமை குணம் என்பது அவன் செய்திட்ட நல் அமல்களை எரித்து விடும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னார். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த பொறாமையிலிருந்தும் புறம் பேசுவதிலிருந்தும் நம்மவர்களை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபியை நமக்கு தந்திருக்கிறான். அழகான ஒரு வழிமுறையை நபிகளார் நமக்கு காட்டியிருக்கிறார்கள். எதிரியாக இருந்தாலும் அவன் முஃமினாக முஸ்லீமாக இருந்தால் சலாம் சொல்லுங்கள் என்கிற அழகான வழிமுறையை மார்க்கம் நமக்கு கற்றுத்தந்தது. அந்த சலாத்தின் மூலமாக துஆ செய்கிறோம். நாம் சலாம் சொன்னால் அவர்களும் நமக்கு பதில் சலாம் சொல்வதன் மூலமாக நம்மவர்களுக்காக வேண்டி துஆ செய்கிறார்கள். அல்லாஹ் அற்புதமான ஒரு மார்க்கத்தை தந்தான். குர்ஆனிலே ரொம்ப தெளிவா சொல்லுவா, இன்ன தீன இன்தல்லாஹில் இஸ்லாம். அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட உன்னதமான ஒரே மார்க்கம் இஸ்லாம் என்பதாக குர்ஆன் சொல்கிறது என்று சொன்னால், இந்த மார்க்கம் இருக்கிறது இது யாருக்காகவும் வளைந்து கொடுக்காத மார்க்கம். முன்னோர்களுக்கு வேதங்கள் கொடுக்கப்பட்டது, அவர்கள் தங்களுடைய கரத்தினால் அதை தனக்கு தோதுவாக மாற்றி அமைத்துக் கொண்டார்கள். பிறருடைய கரம்பட்டு கரைபட்ட வேதங்களாக அவைகள் இருக்கிறது. குர்ஆன் மட்டும்தான் அல்லாஹ் எப்படி வஹியாக தந்தானோ, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி கொண்டு வந்து சேர்த்தார்களோ அதே வேதம் அப்படியே ஒரு அச்சரங்கள் கூட மாறாமல், ஒரு புள்ளிகள் கூட கூட்டாமல் குறைக்கப்படாமல் அப்படியே இன்றும் பாதுகாக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை பாதுகாக்கும் பொறுப்பை தானே ஏற்றுக்கொண்டார். இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிலூன். குர்ஆனை நாமே இறக்கி வைத்தோம், நாமே அதை பாதுகாப்போம் என்று அல்லாஹ் தஆலா பொறுப்பேற்றுக் கொண்டான். அந்த குர்ஆனை நமக்கு தந்திருக்கிறான். குர்ஆன் என்பது அது ரொம்ப தூரமான ஒரு விஷயம் அல்ல, நமக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒன்று. ஏனென்றால் ஒவ்வொரு செயல்பாடுகளும் எப்படி அமைய வேண்டும் என்பதை சொல்லித்தரக்கூடிய ஒரு வழிகாட்டி.
அதனால்தான் நபியினுடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்தது என்பதை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவரிடத்தில் கேட்கப்பட்ட போது அவர்கள் சொன்னார்கள், நபியினுடைய வாழ்க்கை என்பது குர்ஆனாக இருந்தது என்பதாக சொல்வார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, புனிதமான இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் நபியினுடைய வரலாறுகள், நபியினுடைய நற்குணங்கள், நபியினுடைய தனி சிறப்புகளை பற்றி அதிகமாக பேசப்படுகிறது. அதை நாம் கேட்கிறோம். அதை வெறுமனே கேட்பதோடு நிறுத்திக் கொள்ளாமல் நபியின் மீது உண்மையான முஹப்பத்தோடு நாம் வாழ வேண்டும். அந்த உண்மையான முஹப்பத் என்பது நபியை பின்பற்றும் விஷயத்தில் வெளிப்பட வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் இறையச்சத்தை நிரப்பமாக நம்முடைய உள்ளத்தில் தந்து பரிபூர்ண ஈமானோடு உண்மையான நபி நேசத்தோடு நபி சொன்ன அழகான வாழ்வு முறையை பின்பற்றி வாழக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் நம் சந்ததிகள் அனைவர்களுக்கும் எல்லாம் அல்ல அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.